இது வரைக்கும் Kollywood Talkies சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
இந்தியாவை சேர்ந்த பிரபல தொழிலதிபர் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் பதிவேற்றம் செய்திருக்கும் புகைப்படம் தான் இப்போ சோசியல் மீடியால வைரல் ஆகிட்டு வருது. பிரபல தொழிலதிபரும் ஆர்பிஜி குரூப் நிறுவனத்தின் தலைவருமான ஹர்ஷ் கோயன்கா இன்று தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் அறுவை சிகிச்சை செய்த நிலையில் தந்தை மற்றும் மகள் இருக்கும் புகைப்படத்தை வெளியிட்டிருக்காரு. அதில் பத்தொன்பது வயதான ராக்கி டுட்டா என்ற இளம்பெண் தன்னுடைய தந்தை கல்லீரல் நோயால் பாதிக்கப்பட்டதை உணர்ந்து தன்னுடைய எதிர்காலத்தை பற்றி நினைக்காமல் எந்த ஒரு பயமும் இல்லாமல் அறுபத்தைந்து சதவீதம் கல்லீரலை தானமாக கொடுத்திருக்காங்க. பொதுவாகவே பெண்களுக்கு அப்பா என்றால் ரொம்பவே பிடிக்கும். ஒரு சிலர் பெண்கள் பயனற்றவர்கள் என்று கூறுவோருக்கு இந்த புகைப்படம் தக்க பதில் தரும்படியாக உள்ளது என்று குறிப்பிட்டிருக்காரு.